Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். கனடாவின் முக்கிய விமான நிலையங்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. ரஷ்யாவுக்கு ஏற்பட்ட பேரிழப்பு. கடற்படை துணை தளபதியை போட்டு தள்ளியது உக்ரைன். 2 வாரங்களில் 900 முறை பூகம்பம். கடும் பீதியில் ஜப்பான் மக்கள். அமெரிக்காவில் பயங்கரம். இரவு விடுதிக்கு வெளியே துப்பாக்கிச் சூடு, பலர் பலி. ஈரானின் திடீர் முடிவால் மீண்டும் பதற்றம். ஆஸ்திரேலியாவை உருக்குலைத்த சூறாவளி. சிட்னி மக்களுக்கு விடுத்துள்ள வலியுறுத்தல். போர்த்துக்கல்லில் சுனாமி அலைகள் போல் தோன்றிய மேகங்கள். இந்தியா உள்ளிட்ட நாடுகளுக்கு 500% வரி. அமெரிக்க நாடாளுமன்றத்தில் மசோதா தாக்கல். காசாவில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்திய தாக்குதலில் நிவாரண உதவி பெற காத்திருந்தவர்கள் உட்பட 94 பேர் பலி. இனி விரிவான செய்திகள். அமெரிக்காவில் சிகாகோ இரவு விடுதிக்கு வெளியே வாகனம் ஒன்றிலிருந்து நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் குறைந்தது 4 பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் மற்றும் 14 பேர் காயமடைந்ததாகவும் அந்த நாட்டு காவல்துறையினர் தெரிவித்திருக்கின்றனர். புதன்கிழமை உள்ளூர் நேரப்படி 11 மணியளவில் ஒரு இருண்ட நிற கார் விடுதியை கடந்து சென்றதாகவும் வாகனத்துக்குள்ளிருந்த துப்பாக்கிதாரிகள் வெளியே இருந்த மக்கள் கூட்டத்தின் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியதாகவும் சிகாகோ காவல்துறையினர் குறிப்பிட்டிருக்கின்றனர். வாகனம் உடனடியாக சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றதாகவும் யாரும் கைது செய்யப்படவில்லை என்றும் காவல்துறையினர் குறிப்பிட்டிருக்கின்றனர். துப்பாக்கிச் சூட்டில் பாதிக்கப்பட்டவர்கள் பல்வேறு பகுதி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். 24 மற்றும் 25 வயதுடைய 2 ஆண்கள் மற்றும் 26 மற்றும் 27 வயதுடைய 2 பெண்கள் இறந்துவிட்டதாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கின்றனர். மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட குறைந்தது 4 பேர் ஆபத்தான நிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாதிக்கப்பட்டவர்களின் அடையாளங்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை. பசிபிக் நெருப்பு வலய பகுதியில் ஜப்பான் அமைந்துள்ளதால் அடிக்கடி அங்கு நிலநடுக்கம் ஏற்படுகிறது. அதன்படி அங்குள்ள டோகாரா தீவில் கடந்த 2 வாரங்களில் 900க்கும் மேற்பட்ட நிலநடுக்கங்கள் பதிவாகியிருக்கின்றன. இதில் மிகப்பெரிய நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 5.5 புள்ளிகளாக பதிவாகியிருக்கின்றது. எனினும் சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் எப்பொழுது வேண்டுமானாலும் வெளியேற தயாராக இருக்குமாறு பொதுமக்களை அரசாங்கம் அறிவுறுத்தியிருக்கின்றது. இதற்காக டோகாரா கடற்கரை பகுதியில் படகுகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலநடுக்கத்தால் அங்கு வசிக்கும் மக்கள் பீதியில் உறைந்து காணப்படுகின்றனர். கனடாவின் பல்வேறு விமான நிலையங்களில் நேற்று வெடிகுண்டு தாக்குதல் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதை அடுத்து பெருமளவான விமானங்கள் தாமதமாகவே சேவையில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
Ottawa, Montreal, Edmonton, Winnipeg, Calgary மற்றும் வான்கூவர் ஆகிய இடங்களில் உள்ள விமான நிலையங்களுக்கு இந்த அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கின்றது. ஏர் கனடா விமான நிலையங்களின் வலைத்தளத்தில் ஏராளமான விமானங்களில் புறப்படும் நேரங்களில் ஒரு மணி நேரம் அல்லது அதற்கு மேல் தாமதம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. எனினும் தற்பொழுது நிலைமை வழமைக்கு திரும்பியுள்ளதாக கனடிய தகவல்கள் வெளியிட்டிருக்கின்றன. குண்டு தாக்குதல் அச்சுறுத்தல் தொடர்பிலான பின்னணி குறித்து எந்தவித தகவல்களும் வெளியாகவில்லை. இதேவேளை ஒட்டாவா காவல்துறையினர் நாட்டின் தலைநகரில் உள்ள விமான நிலையத்தில் நடந்த பாதுகாப்பு அச்சுறுத்தல் சம்பவம் குறித்து விசாரித்து வருவதாக அறிவித்திருக்கின்றனர். மத்திய கிழக்கு பகுதியில் நிலவும் பாதுகாப்பு சூழ்நிலையின் பின்னணியில் ஈரான் மத்திய மற்றும் மேற்கு வானெல்லையை மீண்டும் தற்காலிகமாக மூடியிருக்கின்றது. இஸ்ரேலுடனான போர் நிறுத்தத்திற்கு பிறகு எடுக்கப்பட்டுள்ள இந்த முடிவு மீண்டும் மத்திய கிழக்கில் பதற்றத்தை உருவாக்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த செய்தி தொடர்பில் ஈரானின் போக்குவரத்து அமைச்சக செய்தி தொடர்பாளர் மஜித் அகவான் தெரிவிக்கையில், சிவில் விமான போக்குவரத்து ஆணையத்தின் ஒருங்கிணைப்பு குழு எடுத்த தீர்மானத்தின் அடிப்படையில் பாதுகாப்பு காரணங்களால் வான்பரப்பை மூடுகின்றோம். மத்திய மற்றும் மேற்கு ஈரானில் உள்ள வான்வழி தற்காலிகமாக முடக்கப்பட்டுள்ளது. கிழக்கு பகுதியை பயணிகள் விமானங்கள் பயன்படுத்த முடியும். மேலும் மெஹ்ராபாத், இமாம் கொமேனி உள்ளிட்ட விமான நிலையங்கள் ஜூலை 3ஆம் தேதி மதியம் 2 மணி வரை இயங்காது என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். கடந்த ஜூன் 25ஆம் தேதி இஸ்ரேலுடன் நடந்த யுத்தம் முடிவடைந்ததை தொடர்ந்து ஈரான் வான்பரப்பை மீண்டும் திறந்திருந்தது. ஹஜ் யாத்திரையை முடித்து சவுதி அரேபியாவிலிருந்து திரும்பும் யாத்திரிகளுக்காக இது செய்யப்பட்டது. இந்த நிலையில் மீண்டும் வான் எல்லை மூடப்பட்டிருப்பது எதிர்பாராத நடவடிக்கையாகவும் பெரும் கவலையையும் ஏற்படுத்தியுள்ளதாகவும் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. எவ்வாறாயினும் இந்த முடிவுக்கான தெளிவான காரணங்கள் தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படவில்லை. பாதுகாப்பு காரணமே என கூறப்பட்டாலும் அதன் பின்னணியில் உள்ள மெய்யான தகவல்கள் அறியப்படவில்லை என கூறப்படுகிறது. ரஷ்ய கடற்படையின் துணைத் தலைவர் உக்ரைன் எல்லைக்கு அருகே கொல்லப்பட்டதாக ரஷ்ய ராணுவம் உறுதிப்படுத்தியிருக்கின்றது. மார்ச் மாதம் ஜனாதிபதி விளாடிமிர் புதினால் மூத்த கடற்படை பதவிக்கு நியமிக்கப்பட்ட மேஜர் ஜெனரல் மிகைல் குட்கோவ் உக்ரைனின் சுமி பிராந்தியத்தின் எல்லையான மேற்கு குர்ஸ்க் பிராந்தியத்தில் போர் பணியில் ஈடுபட்டிருந்த போது கொல்லப்பட்டதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்த போதும் இந்த நடவடிக்கை குறித்து அமைச்சகம் மேலதிக விவரங்களை வழங்கவில்லை. குட்கோவின் மரணம் உக்ரைன் மீதான முழு அளவிலான படையெடுப்பு தொடங்கியதிலிருந்து மாஸ்கோவுக்கு ஏற்பட்ட மிக உயர்ந்த இழப்புகளில் ஒன்றாகும். ரஷ்யாவின் தூர கிழக்கிலுள்ள பிரிமோர்ஸ்கி பிராந்தியத்தின் ஆளுநர் ஒலெக் கொசோமியோகோவின் கூற்றுப்படி இந்த சம்பவத்தில் மேலும் 10 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றனர். கொசோமியோகோ டெலிகிராமில் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். அங்கு குட்கோவை தனது கடமையை செய்யும் போது இறந்த ஒரு விசுவாசமான அதிகாரி என்று விவரித்திருக்கின்றார். இந்த தாக்குதல் குறித்து உக்ரைன் அதிகாரப்பூர்வமாக எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை.
காசாவில் ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் கொடூரமான தாக்குதல்களால் உணவுப் பொருட்கள் தட்டுப்பாடு காரணமாக காசாவில் மிக மோசமான நெருக்கடி நிலை ஏற்பட்டு வருகிறது. காசா மக்களுக்காக அனுப்பி வைக்கப்பட்ட உணவுப் பொருட்களை சுமார் 2.5 மாதங்களாக ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் இராணுவம் நிறுத்தி வைத்திருக்கின்றது. மே மாதம் முதல் மிகச் சிறிய அளவில் மட்டுமே காசாவுக்குள் உணவுப் பொருட்கள் அனுமதிக்கப்பட்டு வருகின்றன. இந்த சூழலில் காசா மீது இஸ்ரேல் இராணுவம் மீண்டும் தாக்குதல் நடத்தி வருகிறது. காசாவின் பல்வேறு பகுதிகளில் உள்ள முகாம்கள், குடியிருப்பு கட்டடங்கள் உள்ளிட்ட இடங்களில் நடந்த வான்வழி தாக்குதல்களில் 94 பேர் பலியாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இதில் சுமார் 45 பேர் நிவாரண உதவிகளுக்காக காத்திருந்த போது தாக்குதலில் சிக்கி பலியாகியிருக்கின்றனர். போர்த்துக்கல்லில் தற்பொழுது மேற்கு ஐரோப்பாவின் பெரும்பகுதியை பாதித்த வெப்ப அலையை எதிர்கொள்கிறது. ஐபீரிய தீபகற்பத்தின் சில பகுதிகளிலும் கிரீஸ் மற்றும் பிரான்சிலும் வெப்பநிலை 42 டிகிரி செல்சியஸை எட்டியிருக்கிறது. அதே நேரம் போர்த்துக்கல்லின் வெப்பம் பல்வேறு அசாதாரண வானிலை நிகழ்வுகளை உருவாக்கியிருக்கின்றது. அவற்றில் திடீர் மழை, இடியுடன் கூடிய மழை மற்றும் ஆலங்கட்டி மழை ஆகியவை அடங்குகின்றது. இதுபோன்ற ஒரு சம்பவம் போர்த்துக்கல்லின் கடற்கரைக்கு செல்வோரை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. ஜூன் 29ஆம் திகதி அன்று கடலுக்கு மேல் எழுந்த மிகப்பெரிய சுனாமி அலைகள் போல் தோன்றிய ரோல் மேகங்களை அவர்கள் திகைத்து பார்த்திருக்கின்றனர். வெவ்வேறு வெப்பநிலைகளின் காற்று நிறைகள் ஒன்றோடொன்று கலக்கும்போது மேகங்கள் உருவாகுகின்றன. ரோல் மேகத்தின் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை மக்கள் பகிர்ந்து வருகின்றனர். மேகம் அடிவானத்தில் எழுந்ததால் கடற்கரையில் சிறிது நேரம் இருள் சூழ்ந்ததாக காணப்பட்டிருக்கின்றது. 150 கிலோமீட்டர் நீளம் கொண்டதாக காணப்பட்ட ரோல் மேகங்கள் பிகுவோரா டாஹ் போஸிலிருந்து விலாடோ கோண்டே வரை நீண்டு காணப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனை பார்த்த மக்கள் தாங்கள் பார்ப்பது மேகமா அல்லது சுனாமி அலைகளா என்று திகைத்து போனார்கள். இதனிடையே கடுமையான வெப்பநிலை போர்த்துக்கல்லில் காட்டுத்தீயையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. சிட்னியில் இரண்டாவது நாளாக மோசமான வானிலை நிலவி வருகிறது. புயல் காரணமாக டஜன் கணக்கான விமானங்கள் ரத்து செய்யப்படுகின்றன. மரங்கள் சாய்ந்து வீழ்கின்றன மற்றும் ஆஸ்திரேலியாவின் தென்கிழக்கில் ஆயிரக்கணக்கான வீடுகளுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. ஆஸ்திரேலியாவின் மிகப்பெரிய விமான நிறுவனங்களான குவாண்டாஸ் ஏர்வேஸ் புதிய விமான சேவைகளையும் விர்ஜின் ஆஸ்திரேலியா புதிய விமான சேவைகளையும் சிட்னிக்கு உள்ளேயும் வெளியேயும் குறைந்தது 55 உள்நாட்டு விமானங்களை ரத்து செய்துள்ளதாக விமான நிலைய வலைத்தளம் காட்டுகின்றது. சில சர்வதேச விமானங்கள் தாமதமாகின்றன. இது தவிர பாதகமான வானிலையால் சிட்னியின் ரயில் சேவைகளும் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அத்தியாவசியமற்ற பயணங்களை தவிர்க்குமாறு அதிகாரிகள் மக்களை வலியுறுத்துகின்றனர். வானிலை ஆய்வாளர்களால் போம் சைக்ளோன் என்று விவரிக்கப்படும் கடலோர குறைந்த அழுத்த அமைப்பு ஆஸ்திரேலியாவின் தென்கிழக்கு கடற்கரையை ஒரே இரவில் மணிக்கு 100 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிய காற்றுடன் அடித்துச் சென்றது. மரங்களை வேரோடு சாய்த்து மின்கம்பிகளை சேதப்படுத்தி இருக்கின்றது.
சில பகுதிகளில் 6 மணி நேரத்துக்கு மேலாக ஒரு மாதத்துக்கு போதுமான மழை பொழியவும் வழிவகுத்திருக்கின்றது. புயலுக்கு பின்னர் ஆஸ்திரேலியாவின் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலமான நியூ சவுத் வேல்ஸில் 35,000க்கும் மேற்பட்ட வீடுகள் மற்றும் கட்டடங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. சிட்னிக்கு தெற்கே உள்ள இல்லவாரா பகுதியில் வெள்ளம் மற்றும் மரங்கள் முறிந்து வீழ்ந்ததால் பல சாலைகள் மூடப்பட்டிருக்கின்றன. மத்திய கடற்கரையோர பகுதியில் கடலோர அரிப்பு காரணமாக வெளியேற்ற உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றன. இதேவேளை குறைந்த அழுத்த அமைப்பு வியாழக்கிழமை மற்றும் வார இறுதியில் நாட்டின் வடக்கு தீவுக்கு பலத்த மழை மற்றும் பலத்த காற்றை கொண்டுவரக்கூடும் என்று நியூசிலாந்தின் தேசிய நீர் மற்றும் வளிமண்டல ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. உக்ரைன் ரஷ்யா இடையிலான மோதலை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு உலக நாடுகள் முயற்சி செய்து வருகின்றன. இதனிடையே அமைதி பேச்சுவார்த்தைக்கு ரஷ்யா உடன்படவில்லை என்றால் ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்கும் நாடுகளுக்கு 500% வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க அரசு அறிவித்திருக்கின்றது. இதனிடையே ரஷ்யாவிடமிருந்து இந்தியா பெருமளவில் கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்து வருகின்றது. இந்த நிலையில் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வர்த்தகம் செய்யும் நாடுகளுக்கு 500% வரி விதிக்க வகை செய்யும் மசோதா ஒன்றை அமெரிக்க நாடாளுமன்றத்தில் லிண்ட்சே கிரகாம் எம்பி தாக்கல் செய்திருக்கின்றார். இது இந்தியாவுக்கு மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இது குறித்து அமெரிக்காவிடம் மத்திய அரசு கவலை தெரிவித்திருப்பதாக வெளியுறவுத்துறை மந்திரி ஜெய்சங்கர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது தொடர்பாக அவர் வாஷிங்டனில் செய்தியாளர்களிடம் குறிப்பிடுகையில், அமெரிக்க நாடாளுமன்றத்தில் நடக்கும் எந்த ஒரு நிகழ்வும் இந்திய நலனை பாதிக்குமா என்பதை கவனித்து வருகின்றோம். அப்படி இந்திய நலனை பாதிப்பதாக இருந்தால் அமெரிக்காவுடன் பேசி பிரச்சனையை தீர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த பிரச்சனையில் கிரகாம் எம்பியுடன் இந்திய தூதரகமும் அதிகாரிகளும் தொடர்பில் இருக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் இந்தியாவின் எரிசக்தி பாதுகாப்பில் நமது கவலைகள் மற்றும் நலன்கள் குறித்து அவரிடம் தெரிவிக்கப்பட்டதாகவும் ஜெய்சங்கர் தெரிவித்திருக்கின்றார்.